ஆடி 18 அன்று கயிறு பெருக்கி போடும் பெண்களே, எக்காரணம் கொண்டும் இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். ஆடி பெருக்கு கொண்டாடுவதற்கு காரணமே நாட்டில் பசுமை நிலவி செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால்தான் விவசாயிகள் எல்லோரும் ஆடிப்பெருக்கு அன்று சிறிது கிடையாது தனது நிலத்தில் நட்டு வைப்பார்கள். அதனால் ஆடிப்பெருக்கிற்கு முன்பே நவதானியங்களை மண்ணில் பரப்பி விளையவிட்டு பயிர்கள் வளர்ந்ததை ஒரு சட்டியில் கொண்டு வந்து காவிரி ஆற்றின் படித்துறைகளில் வைத்து பூஜித்து கும்மியடித்து பாடி குலவையிட்டு பின் ஆற்றில் கலக்கி விடுவார்கள். இதில் செல்லும் முளைப்பயிர்கள் ஏதேனும் நிலப்பகுதியில் நன்கு செழித்து வளரும். இதன் மூலம் பயிர்கள் வெவ்வேறு நிலப்பகுதிகளிலும் சிறப்பாக வளர்ச்சி பெறும் என்பது உறுதி. நதியை வழிபடுவது பன்னெடுங்காலமாக இருந்து வரும் வழக்கம். நமது தமிழகத்தில் குறிப்பாக ஆடிப்பெருக்கு என்னும் 18ஆம் நாள் பெருக்கு அன்று நதிகள் கரை புரண்டு ஓடும். அந்த நாளில் புதுவெள்ளம் ஓடும் காவிரி அன்னை தம்மை வணங்கும் பெண்களுக்கு நல்ல கணவனையும் கணவனின் நலத்தை காப்பாள் என்று வணங்குகின்றனர். இதற்காகவே ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலிகளும் கன்னி பெண்களும் படித்துறை தோறும் புத்தாடை அணிந்து பொங்கி வரும் அன்னை காவிரியை வணங்கி அவளை அலங்கரிக்கும் பொருட்களை சமர்ப்பிக்கின்றனர். ஆடி 18ஆம் நாளில் பெண்கள் கயிறு பெருக்கி போடுவது உண்டு. அதை நல்ல நேரம் பார்த்து தனது கணவர் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதற்காக கயிறு பெருக்கி போடுவார்கள். அப்பொழுது பெண்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தனது திருமணமான உடையை அணிந்து வளையல் பொட்டு தலை நிறைய பூ வைத்து அம்மனை வணங்கி கயிறு பெருக்கி போட்டுக் கொள்ள வேண்டும். தனது கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் கருப்பு நிறத்தில் உடைகள் அணிந்து கொள்ளக்கூடாது. தெய்வங்கள் வீடுகளில் வாசம் செய்யும் போது வீட்டின் நல்ல வாசம் வீச வேண்டும். இந்த நல்ல நாளில் சுவையான இனிப்பு உணவுகளையே சமைத்து சாப்பிட வேண்டும். கசப்பான சுவை கொண்ட உணவு சமைப்பதை தவிர்க்க வேண்டும். வெண்ணெய் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் இந்த நாளில் வெண்ணெய் நெய் உருகுவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாகவே செவ்வாய் வெள்ளி நாட்களில் வெண்ணெய் நெய் போன்றவற்றை உருக்காமல் இருப்பது நல்லது. அதே போல ஆடிப்பெருக்கு நாளில் வெண்ணெய் உருக்குவதை தவிர்ப்பது நல்லது. ஆடிப்பெருக்கு நாளில் புது தாலி மாற்றிக்கொண்ட பெண்கள் பெரியோர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள வேண்டும். தேவையற்ற சண்டை சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். ஆடிப்பெருக்கு நாளில் பணம் நகை இரவலாகவோ அல்லது கடனாகவோ கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஆடிப்பெருக்கு அன்று எக்காரணம் கொண்டும் பணத்தை கடன்களாக கொடுக்க கூடாது. முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு வழங்கும் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. வீட்டிற்கு அத்தியாவசிய தேவையான உப்பு மஞ்சள் வாங்கி பூஜை அறையில் வைத்து பூஜித்தால் செல்வ செழிப்புடன் எப்பொழுதும் வாழலாம் என்பது ஐதீகம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.